பள்ளி திறக்கப்பட்ட நாளன்றே அன்பளிப்பால் திக்குமுக்காடிய உண்டு உறைவிட பள்ளி மாணவர்கள். திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் எம்எல்ஏ கலந்து கொண்டு நரிக்குறவ மாணவர்களுக்கு சோப்பு, சீப்பு, ஷாம்பு உள்ளிட்டவை அடங்கிய தொகுப்பை வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த திரு இந்தலூர் ஊராட்சியில் பல்லவராயன்பேட்டை கிராமம் உள்ளது. இங்கு நரிக்குறவர் சமுதாயத்தினர் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்குள்ள நரிக்குறவர் சமுதாய மக்களின் குழந்தைகள் பயன்பெறும் வகையில் குடியிருப்பு பகுதியின் அருகிலேயே சுபாஷ் சந்திரபோஸ் உண்டு உறைவிட பள்ளி அமைந்துள்ளது. இப்பள்ளியில் தங்கி தொன்னூறு மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் கோடை விடுமுறை முடிந்து நேற்று பள்ளிகள் திறக்கப்பட்டதால் இந்த மாணவர்களுக்கு திமுக இளைஞரணி சார்பில் அன்பளிப்பு வழங்கப்பட்டது. திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் சர்வோதயன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் எம்எல்ஏ கலந்து கொண்டு நரிக்குறவர் சமுதாய மாணவர்களுக்கு சோப்பு, சீப்பு, ஷாம்பு, எண்ணெய், பேஸ்ட், பிரஷ், பிஸ்கட் உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை வழங்கினார். இதனை பெற்றுக்கொண்ட நரிக்குறவ சமுதாய மாணவர்கள் அதனை ஆர்வமுடன் பிரித்து பார்த்து மகிழ்ச்சியில் ஆழ்ந்தனர். தொடர்ந்து நிகழ்ச்சி முடிந்து புறப்பட்ட எம்எல்ஏவிற்கு ஒட்டுமொத்த மாணவர்களும் ஒரே குரலில் நன்றி கூறி டாட்டா காண்பித்து அனுப்பி வைத்தனர்.